Hello, good morning. பாரு, 5க்கு இன்னும் 10 நிமிஷம் இருக்குது. 4:50 ஆச்சு. போய் நம்ம ரெகுலர் வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு மொதல் வாசல் வச்சுட்டு தான். 5:30 ஆகுது. அரிசி தண்ணிக்குள்ளே போட்டேன். வாசல் வச்சுட்டு இன்னும் கோலம் போடல. டீ ரெடி. வடைக்கு பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். ஒரு அரை கிலோ போட்டிருக்கிறேன். பால் காய வச்சு எடுத்து வச்சிட்டாச்சு. பருப்பு நல்லா வேக வச்சிட்டேன். உப்பு பருப்பு மாதிரி கடைஞ்சிக்கலான்ட்டு பூசியில் தான் வேக வைக்கணும்னு வச்சுக்கோங்க. குக்கரில் போடவே மாட்டேன். சாப்பாடு வச்சுட்டேன். பருப்பு தாளிச்சிக்கலாம். சின்ன வெங்காயம், வரமிளகாய், பச்சை மிளகாய் இல்லை, அதனால் வரமிளகாய் போட்டுருக்கேன். ரொம்ப பருப்பு தாளிச்சிக்கலாம். வரமிளகா, பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். சீரகம், மிளகு, கொத்தமல்லி. உப்பு. பருப்பு நல்லா கொதி வந்துடுச்சு. தக்காளி பழம் போட மாட்டேன், சூப்பராக இருக்கும். தக்காளி பழம் போட்டால் காரம் கம்மியாக தெரியுங்க. ரசம் கொதி வந்துடுச்சு. வெண்டைக்காய் வச்சுக்கலாம். பீன்ஸ் போட்டு வச்சுட்டேன். வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு கோவக்காய், வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாளிச்சாச்சு. சாம்பார் கொஞ்சம் போட்டுக்கலாம். தூள் போட்டால் தான் சூப்பராக. டீ, ரெண்டாவது டீ. பெருங்காய பொடி கொஞ்சம் போட்டு கத்திரிக்காய் போட்டுக்கலாம். டீ எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். எனக்கு பாருங்கள், ஸ்நாக்ஸ் முறுக்கு நேற்று சுட்டது, பழைய சாப்பாடு, புளிக்குழம்பு ரெடி. கத்திரிக்காய் வடைக்கு போட்டுக்கலாம். வரமிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், பட்டை, சோம்பு, கிராம்பு போட்டுக்கலாம். இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, ரவை வறுத்துக்கலாம். நெய் ஊற்றிருக்கிறேன் பாயாசத்துக்கு.
லேசாக மணம் வந்தால் போது, ரொம்ப எல்லாம் தேவையில்லை. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். முந்திரி தயார் பண்ணிக்கலாம். செவக்கிற அளவுக்கு விட்டு எடுத்துக்கலாம். போதும், அப்படி வச்சு தர திறந்து அரைப்பேன். நெக நெகன்னு ஓட மாட்டேன் பாருங்க, அரைச்சிட்டு வந்தாச்சு. தண்ணி கொதிக்குது, ரவை போட்டுக்கலாம். கட்டியாகாமல் கிளறணும். வடைக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறம் முந்திரி ஏலக்காய் வச்சுருக்கிறேன். திராட்சை காணோம், தேடிப்பட்டேன். நீ தீர்ந்துச்சு என்னமோ பார்க்காம விட்டோம். ரவை நல்லா வெந்துருச்சு. சர்க்கரை போட்டுக்கலாம். என்னம்மா எல்லோவா? ஓகே ஓகே, சரி ஓகே போட்டுக்கலாம். இன்றைக்கி எல்லோ ட்ரெஸ்ஸுங்களாமா, அது கேட்டு போகுது. ஜாக்ஸ் உள்ளே போட்டுக்கோங்க. சர்க்கரை போட்டாச்சு. ஆறுனதுக்கப்புறம் தான் பால் ஊற்றணும். ஏலக்காய், முந்திரி, அவ்வளோதான், பாயாசம் ரெடி. நல்லா ஆறிடுச்சு. பால் ஊற்றி வச்சுட்டேன். அப்புறம் ஆடை வேறு. குழம்பு வச்சு வச்சிட்டேன். பாயாசம் ரெடி. Beans ready. வடை போட ஆரம்பிச்சு. தம்பி ஸ்நாக்ஸ் ரெடி. கத்திரிக்காய் வடை போட்டு போகுது. மணி 9 பாருங்க. இன்னைக்கு எல்லோ டேவாமா, நல்ல எல்லோ ட்ரெஸ்ஸு. அச்சுமா பாய் பாய். பாருங்க, மணி 11. 10:30க்கு டீ கொடுத்தாச்சு. நான் சர்வீஸ் ஸ்டேஷன் கிளம்பிட்டேன். சர்வீஸ் வந்தாச்சு. ட்ராவல்ஸ் ஒன்று கழுவி இருக்கிறாங்க. லாரி வந்திருக்கு. மாடு ஏற்றிட்டு போகிற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை ஏகப்பட்ட வேலை வாங்கு. பூரா சாணி கொண்டாந்துருவாங்க. பூரா மாடு ஏற்றுற வண்டி மட்டும் பார்த்தீங்கன்னா வேலை அதிகமாக வாங்கு. நல்லா ஜில்லுன்னு இருக்கும் பாருங்க. எனக்கெல்லாம் உருக்கமாக இருக்கிற மாதிரியே தெரியாது. தாத்தா சோப்பு போட்டிருக்கிறாரு, நான் ஓஸ் குடிச்சிட்டு இருக்கிறேன் பாரு. சோப்பு போட்டிங்களாப்பா? நேற்று பார்த்தீங்கன்னா வண்டியே வரல. இன்னைக்கு பாருங்க ஆள் பத்தலை, அந்த அளவுக்கு வண்டி அதிகம்.
பாருங்க, அடுத்தது பஸ்ஸு. பாருங்க, மணி 1. இப்போ தான் டீயே குடிக்கிறோம். வாங்க டீ சாப்பிட்லாம். மணி 2. இப்போ தான் ட்ராவல்ஸ் அடிக்க ஆரம்பிக்கிறோம். பசி. எங்கள் வீட்டுக்காரர் வந்து விட்டா தான் நான் கிளம்பணும் பாருங்களேன். பாருங்க, இந்த மிஷின் நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். கரும்பு சோவை வந்து பொடி பண்ணுமாமா பாருங்க. வேற எதுக்கு ஆகாதுங்களாமா அந்த மிஷின். நான் கேட்டேன் அந்த பையனை. நான் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் தெரியும்னா. பாருங்க, கரும்புஞ்சோவை மட்டும் ஓட்டுமா, பொடி பண்ணி விடுறதோட தெரியாது. பாருங்க, டிராக்டர்லேயே இது பண்ணியிருக்கிறாங்க. கிரீஸ் அடிக்கிறதுக்கு வந்திருக்குது. இப்போ தான் கேட்டேன் என்ன மிஷின்னே. இப்போ அந்த பையனை கேட்டேன் இது எதுக்காகன்னு. பெரிய கஞ்சி. பஸ் வேலை முடிஞ்சது. கிரீஸ் அடிக்கிறத பார்க்கலாம். மிஷின் உள்ளே பார்த்தா கத்தினாய். பாருங்க, வீடு வந்தாச்சு. மணி 3. சாப்பிட உட்காந்தாச்சு பாருங்க. பசி. வாங்க மதிய சாப்பாடு சாப்பிட்லாம். உட்காந்தாச்சு. பாவக்காய் மிளகாட்டி வச்சது சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். பாருங்க, சாப்பிட்டதே வந்துட்டேன் சர்வீஸ்க்கு. மணி 3:40. மணி 5:30. வீட்டுக்கு கிளம்பிட்டேன். 3 பேர் வந்தாச்சு. ஏத்தங்க ஓய் ஏண்டி பட்டு கிளம்பிட்டீங்க? பட்டறைக்கு போகிறீங்களா? முட்டாய் வாங்கிட்டு வரையா? சளி பிடிச்சிக்குமே, எனக்கு பிடிச்சிக்குமே.
சளி பிடிக்காது, டானிக் குடித்தா சளி பிடிக்காது. சரி சரி, போயிட்டு வாங்க, நான் போய் குளிக்கலாம்.
ஓகே.
நீங்கள் போயிட்டு வாங்க. சரி, பாய்.
பாய்.
ம், பாய்.
பாய்.
பாய். அப்புறம் வரேன், அப்புறம் வரேன், அப்புறம் வரேன். மணி 6:40. டிஃபன் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு உப்புமா கிளறிக்கலாம். பாருங்க, ரவை வறுத்துக்கிறேன். லேசாக வறுத்துக்கலாம். வறுத்தாச்சு. கடுகு போட்டாச்சு. கடலப்பருப்பு, பச்சை மிளகா இருந்தால் சூப்பராக இருக்குது. பச்சை மிளகா இல்லை. பாருங்க, இஞ்சி. எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றிருக்கிறேன், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். 1/4 கிலோ ரவை கணக்கு பார்த்திங்கன்னா, அந்த நாங்கள் உலக்குன்னு சொல்லுவோம். போட்டு அதில் ஒரு உலக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றணும் பாருங்க. கொதி வந்துடுச்சு, போட்டுக்கலாம். தக்காளி பழம் போடுவாங்க, நான் போடுறதில்ல. கோதுமை ரவைக்கு மட்டும்தான் போடுவோம் தக்காளி பழம், வெள்ளை ரவைக்கு போடுறதில்ல. சூப்பராக கிளறியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணால் சரியாக போயிடும். இது தக்காளி சாப்பாடு. சின்ன வெங்காயம், வரமிளகா போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு தட்டி வச்சாச்சு. தக்காளி பழம், 1/2 கிலோ ரைஸு.
தக்காளி வணங்கிடுச்சு. கொஞ்சம் சிக்கன் பொடி போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். அரிசி போட்டுக்கலாம். 2 கப்பு ரைஸு, 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரே கப்பில் 2 கப்பு அரிசி. தோசைக்கல் வச்சாச்சு. வெள்ளிக்கிழமை குலதெய்வம் போவாங்க. பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. சாப்பாடு என்னது? லெமன் சாதம், தயிர் சாதம். வாங்க கோயில் பிரசாதம் சாப்பிட்லாம். ஹலோ, வாங்க, டிஃபன் ரெடி, சாப்பாடு ரெடி. தக்காளி சாப்பாடு நல்லா சூடாக இருக்குது. தக்காளி சாப்பாடு, தோசை, தோசைக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சாப்பாட்டுக்கு நெய், தயிர், தயிர் சூப்பராக இருக்குது. உப்புமா நல்லா சாஃப்டாக இருக்குது. உப்புமாவுக்கு தயிரும் போட்டுக்கலாம், வேணால் சர்க்கரை போட்டுக்கலான்ட்டு. தயிர் ரொம்ப பிடிக்கும், சர்க்கரையோடு இருக்குது, வேணால் போட்டுக்கலாம். வாங்க சாப்பிட்லாம்.